அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் வல்ல இறைவனுடைய திருப்பெயரால் இன்று இங்கு அட்லாண்டாவில் ஈது பெருநாள் மிக உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. பல நாட்களிலிருந்து வந்தவர்கள் பள்ளி வாசல்களில் கூடி ஈத் பெருநாள் தொழுகை நடத்துகிறார்கள். ஜனங்கள் அதிகமாக இருப்பதால் சில பள்ளி வாசல்களில் இரண்டு முறையும் சில பள்ளி வாசல்களில் மூன்று முறையும் ஈத் தொழுகை நடத்தப்படுகிறது. பிற மத சகோதரர்களும் முஸ்லிம்களுக்கு மகிழ்ச்சியாக பெருநாள் வாழ்த்து Eid Mubarak என்று கூறி தெரிவிக்கிறார்கள். இந்த பெருநாளில் நாம் உலக அமைதிக்காகவும் மக்கள் நல்வாழ்விற்காகவும் துவா செய்வோமாக. அட்லாண்டாவில் தமிழக மக்கள் பெருமளவில் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் ஒருவருக்கொருவர் நல்ல விதத்தில் உதவி செய்து வருகிறார்கள். இதை பார்க்கும் போது இந்தியர்களாகிய நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாமும் இங்கிலிருந்து அனைவருக்கும் Eid Mubarak சொல்லிக் கொள்ளுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். எல்லோருடைய நன்மைக்காக நாம் ஆர்வம் கொண்டு துவா செய்கிறோம். தாங்களும் இந்த உலக அமைதிக்காக, மக்கள் நன்மைக்காக துவா செய்வீர்களாக. ஈத் பெருநாளில் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியில் நடப்பவர்கள் உலக அமைதிக்காக துவா செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். பலஸ்தீனியர்களுக்கும் நம்முடைய துவா மட்டுமல்ல, உதவிகளும் சேர வேண்டும். அரபிய நாடுகள் அவர்களுக்கு உதவி அதிகம் அதிகம் செய்ய வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். Eid Mubarak. குல்லு ஆம் வான்தும் பிகைர். Eid Mubarak, Eid Mubarak.